Kuttyma Tamil TV நேயர்களுக்கு வணக்கம். நான் தான் உங்க manikandan. தொடர்ந்து kuttyma tamil tv சேனலுக்கு நீங்க நல்லா ஆதரவு கொடுத்துக்கிட்டு இருக்கீங்க. அதுக்கு இந்த நேரத்தில் வந்து ஒரு மிகப்பெரிய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இன்னைக்கு kuttyma tamil tv சேனல்ல பார்க்க போற படம், திரை விமர்சனத்துல பார்க்க போற படம் ஹனுமான். இது வந்து பாத்தீங்கன்னா தெலுங்கு, ஹிந்தி, தமிழ்ல வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. தமிழ்நாட்டில் தமிழ்லேயே வந்து சில திரையரங்குகளில் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. பொங்கலை முன்னிட்டு ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இந்த படத்தோட விமர்சனத்தை தான் பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணுங்க, பண்ணவங்க பெல் பட்டனையும் சேர்த்து அழுத்துங்க. உங்க நண்பர்கள் உறவினர்கிட்டையும் kuttyma tamil tv சேனலை பத்தி சொல்லி, இந்த சேனலை பத்தி சொல்லி அவங்களே இந்த சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ண வைங்க. ஹனுமான் படத்தோட பேரு. வரலட்சுமி, அம்ரிதா மற்றும் வினய் உட்பட மற்றும் பல முன்னணி நட்சத்திரங்கள் நடிச்சிருக்காங்க. இந்த படத்தோட கதை எங்க நடக்குதுன்னு கேட்டீங்கன்னா, ஒரு மலை கிராமத்துல வந்து நடக்குது. கதாநாயகன் வந்து சின்ன சின்ன வேலை பார்த்துக்கிட்டு இருக்காரு. கதாநாயகி ஊர்ல இருந்து அந்த கிராமத்துக்கு வராங்க. வரும்போது அங்க இந்த குஸ்தி போடக்கூடிய ஒருத்தர் வந்து நான் தான் ஊர் காவலன் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரையும் அடிக்கிறாரு. அவங்களை கதாநாயகி எதிர்த்து பேசணும்னா கதாநாயகன் கொல்ல ட்ரை பண்றாங்க. அந்த நேரத்துல கதாநாயகன் போய் காப்பாற்ற போய் அவர் பெரிய ஆபத்துல மாட்டி கிட்டத்தட்ட இறக்குற தருவாய்க்கு போய் அவருக்கு ஒரு கல்லு கிடைக்குது. வைரக்கல்லு மாதிரி ஒரு கல்லு கிடைக்குது. அனுமான் பவர்ல ஒரு கல்லு கிடைக்குது. அந்த கல்லை தேடி அந்த கிராமத்துக்கு வந்து வினய் வராரு. அதுக்கப்புறம் என்ன அமானுஷ்ய விஷயங்கள் நடந்தது, என்ன மாதிரியான பவர் கதாநாயகனுக்கு கிடைச்சது, அந்த கல்லுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய சக்தி என்ன, இதுக்கெல்லாம் விடை சொல்றதா இந்த படத்தோட முழு நீள திரைக்கதையா அமைஞ்சிருக்கு. இதுல வந்து பாத்தீங்கன்னா படத்தோட விஷுவல் எஃபெக்ட், சிஜி ஒர்க், அந்த அனுமான் சிலை, அந்த மலைப்பகுதி, இது எல்லாமே ரொம்ப நல்லா இருக்கு. படத்தோட பின்னணி இசையும் பாடல்களும் நல்லா இருக்கு. வரலட்சுமியோட நடிப்பு, அப்புறம் அம்ரிதாவோட நடிப்பு, கதாநாயகன் புது கதாநாயகன்ல தெலுங்குல 2-3 படம் பண்ணியிருக்காரு. தமிழ்ல அவர் புதுசு மாதிரி. அவருடைய ஆக்ஷன் பிளாக் நல்லா இருக்கு. ஓவராலா பார்க்கும்போது இந்த ஹனுமான் திரைப்படம் வந்து பாத்தீங்கன்னா இந்த பொங்கலுக்கு வந்த படத்துலேயே இது ஒரு பெஸ்ட்டான படம்னு கூட சொல்லலாம். படம் ரொம்பவே நல்லா இருக்கு. எல்லாரும் தியேட்டர்ல போய் குழந்தைங்களோட பார்க்க வேண்டிய ஒரு நல்ல படமா அமைஞ்சிருக்கு. படம் ரொம்ப நல்லா இருக்கு. நான் பண்ண இந்த ரிவ்யூ, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணுங்க, பண்ணவங்க பெல் பட்டனை சேர்த்து அழுத்துங்க. அடுத்த வீடியோல இருந்து ஒரு திரைப்பட விமர்சனம் அல்லது சினிமா செய்தி அல்லது இதர செய்தியோட மீண்டும் நான் உங்களை வந்து சந்திக்கிறேன். kuttyma tamil tv சேனலை பார்த்து ரசிச்சுக்கிட்டு இருக்க நேயர்களுக்கும் ரசிகர்களுக்கும் பொதுமக்களுக்கும் மிக்க நன்றி.